அன்பான நண்பர்களுக்கு மதிய வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து படப்பை மணிமங்கலம் கிராமம், தனலட்சுமி காலேஜ். இதுதாங்க தனலட்சுமி காலேஜ். இந்த தனலட்சுமி காலேஜுக்கு பக்கத்துலேயே எஸ்எஸ் அவென்யூ, ஸ்ரீ சக்தி அவென்யூன்னு பேர். இந்த அவென்யூவில் ஃபுல்லாக சுற்றுறோம் வீடுங்களாம் இருக்குது, ஃபுல்லாக பில்டிங்கு. இதுதான் பிளாட்டு. இது நாற்பது அடி ரோடுங்க. மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. இந்த ரோடு இந்த காலேஜுக்கு பக்கத்தில் மெயின் ரோடு, அது கார் போகுது பார்த்தீங்களா, அதுதான் மெயின் ரோடு. அந்த மெயின் ரோடு வந்து படப்பையிலேருந்து மணிமங்கலம், மணிமங்கலத்துலேருந்து ம நேராக அந்த சோமங்கலம் போகிற ரோடு அது. இது அந்த தனலட்சுமி காலேஜோட சைடு ரோடு. அதுக்கு இதுதான் பிளாட்டு. பிளாட் நம்பர் ஒம்பது, முப்பத்தி மூணுக்கு ஐம்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு ஸ்கொயர் ஃபீட்டு, டிடிசிபி அப்ரூவலு. இது ரெக்கார்ட் ரோடு. நேரடி ஓனருங்க. விற்பனைக்கு வந்துள்ளது. ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரரூபா சொல்கிறாரு. டைரெக்டு ஓனரு, டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்கும். பட்டாவோட, ஆன்லைன் பட்டாவோட இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன் வீடியோவில். ஃபுல்லாக பக்கத்தில் எல்லாம் குடியிருப்புங்க. இதுதான் தனலட்சுமி காலேஜ், மணிமங்கலம்.